Can I manage to learn digital marketing with my busy schedule? இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம முழுசா பார்க்க போறோம். பிஸி schedule அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்பவும் பெரிய ஒரு விஷயம். காலையில இருந்து மாலை வரைக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்துட்டே இருக்கிறதுனால நமக்கு வேற விஷயங்களை செய்யறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் பிஸி ஸ்கெடியூல்னு சொல்லலாம். ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிஸி தான், பட் பிஸி டூயிங் what, அதான் கேள்வி. நீங்க என்ன செய்து கொண்டு பிஸியா இருக்கீங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. தேனி, ஹனிபி, அதுவும் நாள் முழுக்க பறந்துட்டு தான் இருக்கு. கொசு அதுவும் நாள் முழுக்க பறந்துக்கிட்டு தான் இருக்கு. அப்படிங்கிறப்ப என்ன செய்துட்டு இந்த கொசு நாள் முழுக்க பிஸியா இருக்கு, என்ன செஞ்சுட்டு இந்த ஹனிபி நாள் முழுக்க பிஸியா இருக்கு? இந்த ஹனிபி, இந்த தேனீக்கள் எடுத்துட்டீங்கன்னா நாள் முழுக்க பிஸியா தேனை வந்து சேகரிச்சு கொண்டு வந்து அந்த தேன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பொருளை வந்து உருவாக்குது. ஆனா கொசு அதோடைய உணவு தேவையை தேடி போய் அது நோயை பரப்புது. அப்போ பிஸி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. பிஸி டூயிங் what அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப முக்கியமா இருக்கு. நீங்க காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சோசியல் மீடியாவில் கண்டென்ட் பார்த்துட்டேவும் டைம் பார்த்து பாஸ் பண்ணிட்டு இப்படி ஊர் சுத்திக்கிட்டு இல்லை வந்துட்டு வெளியில எங்கேயாச்சும் அதிகமா போயிட்டு வர மாதிரி இருக்கு, ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணுங்கிற ஒரு குறிக்கோள் இல்லாம நாள் கழிந்து கொண்டே இருந்தால், நேரம் கழிந்து கொண்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸை படிக்கிறதுக்கு உங்களால நேரத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எதுக்குமே முன்னுரிமை கொடுக்கலங்கிறப்போ இதுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்துருவா போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இதுவேவும் உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிச்சா என்ன நன்மைகள் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்க தெளிவா தெரிஞ்சிருந்தீங்கன்னா, இதை படிச்சாதான் நமக்கு அடுத்த கட்ட முன்னேற்றம் இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சிருந்தீங்கன்னா இதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஏன்னா மனிதர்களுக்கு அனை அனைவருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முன்னேற்றங்களும் பின்னடைவுகளும் இருக்கு. அப்போ இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துவதுங்கிற சூட்சமத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்கு அப்படின்னா அதுல குறைஞ்சது எட்டு மணி நேரம் தூங்குவதற்கும், இன்னொரு எட்டு மணி நேரத்தை உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பிரைமரி வேலையை செய்யறதுக்கும், மீதி இருக்கக்கூடிய எட்டு மணி நேரத்துல நீங்க ஐந்து கூட்டல் மூணுன்னு பிரிச்சுட்டா கூட ஒரு ஐந்து மணி நேரம் உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள், ஹாபி, பொழுதுபோக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாலும் மீதி மூணு மணி நேரம் உங்க கையில இருக்குல்ல, அதுல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த புதுசா தெரிஞ்சு கத்துக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்யலாம். இப்போ நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்ல பயங்கரமா பிஸியா இருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப டேஞ்சரான ஒரு சிக்னல். நீங்க பிஸி தான், பட் ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், busy people will find a way to do whatever they want. அவங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அடையிறதுக்கு பிஸியா இருக்கிறவங்க அதுக்கான செயல்முறையை செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. அப்போ உங்களுடைய பிஸி ஸ்கெடியூல்ல நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க கத்துக்கிட்டாதான் உங்க தொழிலை மேம்படுத்த முடியும். உங்களுடைய லெவல் எங்க இருக்கீங்களோ அதுல இருந்து ஒரு படி மேல போக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இதுக்கான நேரத்தை நீங்க ஒதுக்கியே ஆகணும். ஆனால் நீங்க படிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு போறதுக்கு நேரம் தேவைப்படும். அங்க போய் உட்காந்து படிக்கும் பொழுது இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த செஷன்ல உட்கார வேண்டியது இருக்கும் அப்படின்னு இருக்கு. அதனாலதான் கடந்த எட்டு வருஷத்துக்கு மேல இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஃபீல்டு இருக்கக்கூடிய நான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாம ஏன் ட்ரைனிங் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நான் கொண்டு வந்ததான் என்னுடைய instructor led online mentorship training program. இதில் நீங்கள் நேரடியாக என்னுடைய லைவ் கிளாஸஸுக்கு வந்து டெய்லி ஒரு மணி நேரம் என்கிட்ட லைவ் செஷன்ஸ் எடுக்கலாம். ஒன்றுலேருந்து ஐந்து நபர் வரைக்கும் மேக்ஸிமம் அந்த பேட்சில் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸில் எடுத்து லைவாக சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே நானே உங்களுக்கு ஒரு கன்சல்டண்ட்டாக இருந்து கொண்டு போகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் தான் இந்த instructor led live digital marketing training program online. இது வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் நான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மேலே இந்த திரையில தெரியக்கூடிய என்னுடைய seven zero one zero six three eight and three nine eight இந்த தொடர்பு எனக்கு நீங்கள் அழைச்சி பேசலாம், இல்லை எனக்கு WhatsApp இல் நீங்கள் மெசேஜ் பண்ணி கொண்டு வரலாம். அப்படி என்னால் முடியாது சார், எனக்கு பயங்கர பிஸியாக இருக்கும்போது நான் எப்படி டெய்லி ஒரு மணி நேரம் லைவ் செஷன்ஸ் உங்கள் கிளாஸ்ல வந்து உட்கார முடியும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்காகவே ரொம்ப பிரத்யேகமாக நான் உருவாக்கி இருக்கிறது என்ன அப்படின்னா WhatsApp வழியாகவே நீங்கள் இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படிச்சுக்கலாம். உங்களுடைய WhatsApp எண்ணில இருந்து நீங்க எனக்கு ஒரு குறிப்பிட்ட செய்தி அனுப்பணும், அதை நான் என்கிட்ட நீங்க அழைச்சி பேசுனீங்கன்னா உங்ககிட்ட அதை நான் சொல்லுவேன். இந்த தொடர்பு எண்ணுக்கு நீங்க அழைச்சி என்கிட்ட பேசி நீங்க WhatsApp ட்ரிவன் கோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அதுல ஒவ்வொரு கான்செப்டையும் டீட்டெயில்டா இன்டெப்தா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் அதை பதிவு பண்ணி அதை பிரைவேட் வீடியோவை மாத்தி அந்த லிங்கை உங்களுக்கு மட்டும் ஆக்சசபிளாக நான் கொடுப்பேன். நீங்க WhatsAppல எப்பப்பெல்லாம் நேரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் நீங்க எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி அந்த காணொலியை வாங்கி நீங்க படிக்கலாம். அது கூடிய சந்தேகம் இருந்தா என்னுடைய கைபேசி எனக்கு அழைச்சு நீங்க பேசி அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். இப்படிதான் நான் வந்து இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சார் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்க படிக்கலாம். நீங்க இருசக்கர வாகனம் ஓட்டிட்டு போறீங்க, ஓய்வு எடுக்கிறீங்கன்னா அந்த நேரத்தை படிக்கலாம். ஒரு மருத்துவரோ யாரோ ஒரு நபரோ சந்திக்கிறதுக்காக நீங்க போறீங்க, அங்க ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்னா அப்பவும் நீங்க எனக்கு ஒரு செய்தி அனுப்பி இந்த காணொலியை நீங்க பார்க்கலாம். நீங்க நைட்டு தூங்குறதுக்கு தாமதமாகுது இல்ல தூக்கம் வரல அப்படின்னா அப்பவும் ஒரு செய்தி அனுப்பி நீங்க இந்த காணொலியை படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பல விதங்கள்ல பலனுள்ளதா இருக்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து நான் தயார் பண்ணியிருக்கேன். அதனால ரொம்ப பிஸியா இருக்கேன், பட் என்னால் அதை படிக்கணும்னு நான் நினைக்கிறேன், முடியாது அப்படின்னு யாராச்சும் நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த காணொலியை அனுப்பிச்சு முழுசா பார்க்க சொல்லுங்க. உங்களுடைய நண்பர் யார் பிஸியா இருக்காங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் Amudhakumar, digital marketing trainer. அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.